தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Dear Appa and Amma, this is my time to give you back.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அரிச்சல்முனை கடற்கரையில் தியானம் செய்த மோடி. அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நாளை நடக்கிறது. இதற்காக பதினோரு நாள் விரதம் இருந்து வரும் பிரதமர் மோடி பல்வேறு கோயில்களுக்கு சென்று வருகிறார். நேற்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் தரிசனம் செய்தார். அங்கிருந்து ராமேஸ்வரம் சென்ற மோடி அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடினார். பின்னர் ராமநாத சுவாமி கோயிலில் வழிபாடு நடத்திய அவர் ராமகிருஷ்ண மடத்தில் இரவு தங்கினார். இன்று காலை ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடி அரிச்சல் முனை கடற்கரைக்கு சென்றார். கடற்கரையில் மலர்களை தூவிய மோடி சிறிது நேரம் தியானம் செய்தார். கோதண்டராமர் கோயிலில் நடந்த சிறப்பு பூஜையில் பங்கேற்று வழிபட்டார். பட்டர்கள் மந்திரங்கள் முழங்க ஆசி வழங்கினர்.
சேலத்தில் திமுக இளைஞரணி மாநாடு, கவர்னர் பதவியை நீக்க தீர்மானம். திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு சேலம் பெத்தநாயக்கன்பாளையத்தில் இன்று காலை துவங்கியது. கனிமொழி எம்பி கட்சிக் கொடியை ஏற்றி மாநாட்டை துவக்கி வைத்தார். திமுக இளைஞரணி துணை செயலாளர் எழிலரசன் மாநாட்டு பந்தலை திறந்து வைத்தார். மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின், இளைஞரணி தலைவர் அமைச்சர் உதயநிதி உள்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். தமிழ் மொழிப்போர் தியாகிகளுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த மாநாட்டில் இருபத்தைந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும், முதல்வரே பல்கலைக்கழக வேந்தராக இருக்க வேண்டும், கவர்னர் பதவியை நிரந்தரமாக நீக்க வேண்டும், தமிழகத்தில் மத்திய அரசு பணிகளில் தமிழர்களுக்கு முக்கியத்துவம் வழங்க வேண்டும், நீட் தேர்வில் இருந்து விலக்களிக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
கோயில், சர்ச் சுத்தம் செய்வதை அரசியலாக பார்க்கக்கூடாது. ராமேஸ்வரம் கோதண்டராமர் கோயிலை சுத்தப்படுத்தும் பணியில் அண்ணாமலை ஈடுபட்டார். இதையடுத்து பேசிய அவர், வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி வரை தமிழகத்தில் ஐந்தாயிரம் கோயில்களை தூய்மைப்படுத்தும் பணியில் பாஜ தொண்டர்கள் ஈடுபட உள்ளனர். கோயில் மட்டுமில்லாமல் பள்ளிவாசல், சர்ச்சுகளிலும் இந்த பணிகள் நடக்கும். மக்கள் வழிபடும் இடங்களை சுத்தம் செய்வதை அரசியலாக்க கூடாது. நாளை ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறது. அப்போது தமிழகம் முழுவதும் உள்ள கோயில்களில் பிற்பகல் பனிரண்டு மணிக்கு ஆராதனைகள், பாராயணங்கள் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு தமிழக அரசு மறுக்கிறது. கோயில்களில் பாராயணம் படிப்பதை மறுப்பது சரியா என்பதை மக்கள்தான் பார்க்க வேண்டும் என்றார்.
கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க அயோத்தி புறப்பட்டார் ரஜினி. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நாளை நடக்க உள்ளது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக நடிகர் ரஜினிகாந்த் சென்னையில் இருந்து புறப்பட்டார். மனைவி லதா, சகோதரர் சத்யநாராயணன், நடிகர் தனுஷ், அவரது மகன்கள் ஆகியோரும் சென்றனர். சென்னை ஏர்போர்ட்டில் ரஜினிகாந்த் செய்தியாளர்களை சந்தித்தார். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் இந்த நிகழ்வு வரலாற்று நிகழ்வாக அமையும் மறக்க முடியாத நாள் என ரஜினிகாந்த் கூறினார். ஜெய் ஸ்ரீராம் என கோஷமிட்டு ரஜினிகாந்தை ரசிகர்கள் வழியனுப்பி வைத்தனர்.
திமுகவுக்கு எதிரான ஆவணங்களை அண்ணாமலைக்கு கொடுப்பது யார்? அண்ணாமலை திமுக ஃபைல்ஸ் த்ரீ ஆடியோவை வெளியிட்டுள்ள நிலையில் அமலாக்கத்துறை நடவடிக்கைகள் மீண்டும் வேகம் எடுக்கும் என கூறப்படுகிறது. இந்த ஆடியோவுக்கு பின்னால் உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளார் என திமுக எம்பிக்கள் குமுறுகின்றனர். திமுகவுக்கு எதிரான பல ஆவணங்கள், ஆடியோக்கள் என பலவற்றை அமித்ஷா தான் அண்ணாமலைக்கு கொடுத்து வருகிறார். அண்ணாமலை அடுத்து வெளியிட உள்ள ஃபைல்களில் என்ன இருக்குமோ என்ற நடுக்கத்தில் திமுகவினர் உள்ளனர். லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக திமுகவுக்கு எதிராக இப்படி செய்திகள் வெளியாகி அந்த கட்சியின் இமேஜை கெடுக்க வேண்டுமென அமித்ஷா திட்டமிட்டு செயல்படுவதாக டெல்லி வட்டாரத்தில் பேச்சடிபடுகிறது. திமுக பெண் பிரமுகருக்கு எதிராக களமிறங்கும் தமிழிசை. டில்லி பாஜ வட்டாரங்களில் தற்போது பரபரப்பாக பேசப்படும் செய்தி இதுதான். தற்போது கவர்னராக இருக்கும் சிலர் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளனர். பதவி விலகிய பின் லோக்சபா தேர்தலில் பாஜ தரப்பில் வேட்பாளர்களாக போட்டியிட தயாராகி வருகின்றனர். தெலங்கானா கவர்னர் தமிழிசை விரைவில் தன் பதவியை ராஜினாமா செய்வார் என டில்லியில் கூறப்படுகிறது. இந்த செய்தி ஏற்கனவே பல முறை வதந்தியாக பேசப்பட்டாலும் இந்த முறை அதிக அளவில் அரசியல் வட்டாரங்களில் விவாதிக்கப்படுகிறது. வரும் லோக்சபா தேர்தலில் தமிழகத்திலிருந்து தமிழிசை போட்டியிடுவார். திமுகவைச் சேர்ந்த பெண் பிரமுகரை எதிர்த்து தென் தமிழகத்தில் இவர் வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்கின்றனர் பாஜகவினர். விழாக்கோலம் பூண்டது அயோத்தி. நாளை ராமர் கோயில் கும்பாபிஷேகம். அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோயிலில் மூலவர் குழந்தை ராமரின் சிலை நாளை பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இதனால் அந்த நகரமே விழாக்கோலம் பூண்டுள்ளது. கோயில் முழுவதும் மலர்கள், சிறப்பு விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. நகரம் முழுவதும் ராமர் தொடர்பான பேனர்கள், அலங்கார வளைவுகள், வில் அம்பு வடிவங்கள் வைக்கப்பட்டுள்ளன. பிரதமர் மோடி முன்னிலையில் நாளை மதியம் பனிரெண்டு இருபது மணிக்கு தொடங்கி ஒரு மணி அளவில் பிரதிஷ்டை நடைபெறவுள்ளது. விழாவில் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு அழைப்பாளர்கள் பங்கேற்கின்றனர். பிராண பிரதிஷ்டையில் பங்கேற்கும் மோடி கடந்த பனிரெண்டாம் தேதி முதல் கடும் விரதம் இருந்து வருகிறார். ராமபிரான் தொடர்பான பல்வேறு பிரசித்தி பெற்ற கோயில்களில் வழிபாடு செய்கிறார். கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அயோத்தியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. நகரின் பல்வேறு பகுதிகளில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வாகன போக்குவரத்துக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இருபத்தி மூன்றாம் தேதி முதல் கோயிலில் பொதுமக்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட உள்ளனர்.
கூடலழகர் பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம் கோலாகலம். மதுரை கூடலழகர் பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடந்தது. இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பத்தி ஏழாவது கோவில் ஆகும். எட்டு கால யாக பூஜைகள் முடிந்து அனைத்து விமானங்களுக்கும் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. கோவிந்தா கோஷம் முழங்க திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
நெய் பெய்து முழங்கை வழிவார ஆக அற்புதமாக வெகு நேர்த்தியாக கொடி அசைக்கப்பட்டு கொண்டாமனுக்கு உரிய பச்சை கொடி அசைக்கப்படுகிறது. புனித நீர் ஊற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கோவிந்தா மதுசூதனா எம்பெருமானே எம்பெருமானே கள்ளழகர் பெருமானே எம்பெருமானே. அற்புதமாக புனித நீர் தெளித்து இன்றைக்கு மகா திருக்குட நன்னீராட்டு பெருவிழா மகா சம்ரோக்ஷணம் மிக அற்புதமாக பெருஞ்சாந்தி பெருவிழா.
ஸ்ரீதேவி, பூதேவி, கூடலழகர் பெருமாள், மதுரவள்ளி தாயார், ஆண்டாள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இன்று இரவு ஏழு மணிக்கு கருட சேவை புறப்பாடும் நடக்க உள்ளது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திரளான பக்தர்கள் பெருமாளை தரிசித்து சென்றனர்.